இதுக்கு இந்த கெண்டை சதையை எப்படி வீட்டிலேயே நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணி அந்த வலியை குறைக்கலாம் பண்ணிட்டோம்னா எழுந்தே நல்லா உருட்ட முடியும். ஸோ அப்படி நல்லா உருட்டினீங்க அப்படின்னா ஒரு டவலை மிதிச்சுட்டு இந்த மாதிரி இப்படி கையை வச்சு தூக்கிட்டு அப்படியே நீட்டிக்கணும். நம்ம படுக்கையில தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சடனாக நமக்கு வந்து ஒரு புல்லிங் ஃபீல் வந்து உடனே காஃப் மசில் வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம ரொம்ப நேரம் எங்கேயாவது நின்றுக்கிட்டு இருப்போம், அப்பவும் நம்மளோட கெண்டை சதை வந்து அதிகமாக குடைய ஆரம்பிச்சிடும், நிற்கவே முடியாது, எங்கேயாவது உட்காந்தாதான் நல்லா இருக்கும்னு தோணும். அது மாதிரி இந்த கெண்டை சதை குடைச்சல் வந்து நிறைய நடந்தாலோ இல்லை படி அதிகமாக நம்ம ஏறி இறங்கிட்டாலோ நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த கெண்டை சதை குடைச்சலை நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கெண்டை சதை அப்படின்றது வந்து நம்ம உடம்போட இரண்டாவது இதயம். ஸோ இது நம்ம நடக்கும்போது பம்ப் ஆகுறதுனால தான் ரத்தம் வந்து கீழே போன ரத்தம் திருப்ப மேல நம்ம இதயத்தை நோக்கி வர்றதுக்கு அந்த ரத்தத்துக்கு ஒரு விசை கிடைக்குது. ஸோ இந்த ப்ராசஸ்னால கெண்டை சதை நிறைய அளவு நமக்கு டெய்லியுமே ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த மசில் எப்போ வேணாலும் நமக்கு ஸ்ட்ரெயின் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த ஸ்ட்ரெயினோட வெளிப்பாடு தான் மசில் கிராம்ப், அதாவது நைட்ல நான் சொன்ன மாதிரி பிடிச்சி இழுக்கிறது. செகண்ட் வந்து குடைச்சல், வலி, இல்லை வந்து ஒரு மாதிரி டைட்டா அந்த இடம் வந்து நமக்கு அழுத்தினாலே அப்படி வலிக்கும். ஸோ இந்த மாதிரி வலிகள்லாம் இருக்கும்போது நம்மளால நிற்க முடியாது, நடக்க முடியாது, படி ஏற முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். இதுக்கு இந்த கெண்டை சதையை எப்படி வீட்டிலேயே நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணி அந்த வலியை குறைக்கலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இந்த கெண்டை சதையை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு தேவையான விஷயம் வந்து ஹாட் வாட்டர். நம்ம ஒரு ஹாட் வாட்டர் வச்சுட்டு அந்த காலுக்கு வந்து நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கணும். இந்த ஒத்தடம் வந்து நீங்க வந்து இல்லை ஹாட் பேக் இருக்கு அப்படின்னா, ஏன்னா ரப்பர் பேக் வருது ஹாட் பேக், ஸோ அது இருந்தாலுமே நீங்க அதில் ஹாட் வாட்டர் ஃபில் பண்ணி நீங்க டேரெக்டாக கெண்டை சதையில அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க இந்த கெண்டை சதை வலிக்கு வந்து சுடு தண்ணி ஒருத்தர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதுலேயுமே வலி நமக்கு கேட்கும். அது கொடுத்த கையோட அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு வாட்டர் கேனை கீழே வச்சுட்டு நல்லா நம்ம வந்து இந்த நம்ம கெண்டை சதையில வலிக்கிற இடத்துக்கு வச்சுட்டு நல்லா இப்படி இப்படி உருட்டணுங்க. கொஞ்சம் அந்த காலை பெண்ட் பண்ணிட்டோம்னா எழுந்தே நல்லா உருட்ட முடியும். ஸோ இப்படி நல்லா உருட்டினீங்க அப்படின்னா உங்களோட மசில் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க. இல்லை ஒரு வேளை வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக நீங்கள் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் வயசானவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி படுத்துட்டு உங்களால் கிராஸ் லெக் போட முடிஞ்சால் கிராஸ் லெக் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இப்படி வச்சுட்டு உங்களோட மசிலை ஜஸ்ட் இப்படி பிடிச்சி பிடிச்சி விட்டிங்கனாலே போதும். நல்லா இப்படி பிடிச்சி பிடிச்சி ஒரு 2 மினிட்ஸ் விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் சுடு தண்ணி ஒத்தரம் கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பண்ணணும். பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சி விட்டுட்டு அதுக்கு அடுத்து நான் இப்போ ஒரு ஸ்ட்ரெச்சஸ் சொல்லித்தரேன். அந்த ஸ்ட்ரெச்சிங்கையும் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. அந்த டவலை கீழே போட்டுட்டு ஸோ ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டர் ஒருத்தரம் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் இல்லை வந்து கையாலேயே நம்ம வந்து லூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டவலை கீழே போட்டு டவலை இப்படி மிதிச்சுக்கிட்டு டவலை மிதிச்சுட்டு இந்த மாதிரி இப்படி கையை வச்சு தூக்கிட்டு அப்படியே நீட்டிக்கணும். நீட்டி இப்படி பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கீழ் ஆப்போசிட் காலை கீழே நீட்டி முட்டியை லாக் பண்ணிக்கோங்க. முட்டி பெண்ட் ஆகக்கூடாது ஆப்போசிட்ல. ஸோ இந்த காலில் வந்து நம்ம நேராக வச்சுக்கிட்டு இப்படி இழுத்தோம் அப்படின்னா கெண்டை சதை வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து மசில் கிராம்ப் வந்தாலுமே நீங்கள் இந்த ஸ்ட்ரெச்சை ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சிரும். அதே மாதிரி நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த கெண்டை சதை வலி, குடைச்சல் எல்லாமே வந்து உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். ஸோ அவ்வளோதாங்க, கெண்டை சதை வலிக்கு இது எல்லாமே ட்ரீட்மெண்ட்ஸ். இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா சாதாரணமாகவே சரியாயிடும். இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம்னால கெண்டை சதை வலிக்குது அப்படின்னா அதை நீங்கள் டாக்டர் தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களை மாதிரியே மேலும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.